நிற்பவனே வழிவிடு நந்தி வழிவிடுவே, வாழ்வில் நாங்கள் வளர்ந்துயர சொம் என்றால் உன் மகிமை யவனே நன் பெற்ற நந்தி விடு நந்தி வழிவிடுவே, வாழ்வில் நாங்கள் வளர்ந்துயர தன்னை நாள்தோறும் எடு வள்ளி. முன்னாடியே இருக்கு, முன்னாடியே நந்தி பாட்டு. இட்ட மெழுகாகும்
கூட வெத்தலை கொஞ்சம் வச்சுக்கோங்க.
காக்க வந்தாய், உன்னை துதித்தேன் நாடி வந்தம்மை காப்பாய். 9 கோள்களுக்கும் உயரிய பலன் கொடுப்பாய், பொன்பொருள் குவிய வைப்பாய், இதனை வளர்ப்பாய், சிரத்தில் தூக்கி வைப்பாய். நந்தியே உனை துதித்தேன் நாடி வந்தம்மை காப்பாய். பிறக்க வைப்ப உட்காருங்க. தாய்
கொஞ்சம் வெளியில போய்.
சோலையின் வண்ணப்பூவை சூடிடும் நந்தி தேவா, நாளும் நான் உன்னை துதித்தேன் நாடி வந்தம்மை காப்பாய். தஞ்சையில் பெரிய நந்தி நந்தி அழகிய குஞ்சர முகத்தான் தன்னை திந்திடும் சிறுசபநந்தி, தஞ்சமாய் உனை துதித்தேன் தயங்காது எம்மை காப்பாய். உனாரை என்றைக்கும் சுமக்கும் நந்தி, சேவித்த பக்தர்களை காக்கும் நந்தி, கவலைகளை என்னாலும் போக்கும் நந்தி, கைலையிலே நடம் கடிந்த நந்தி, பள்ளியறை பக்கத்தில் இருக்கும் நந்தி, பார்வதியின் சொல் கேட்டு சிரிக்கும் நந்தி, நல்லதொரு ரகசியத்தை காக்கும் நந்தி, நாள்தோறும் தண்ணீரில் குளிக்கும் நந்தி, அணியும் நந்தி, சிவனுக்கு உறுதுணையாய் விளங்கும் நந்தி, மங்களங்கள் அருகம்புல் மாலையையும் அணியும் நந்தி, அரியதொரு வில்வமே ஏற்ற நந்தி, வரும் காலம் நலமாக வைக்கும் நந்தி, கக்க வருக நந்தி, பிரதோஷ காலத்தில் பேசும் நந்தி, பேரருளை மாந்தர்க்கு வழங்கும் நந்தி.
அத்தனையும் போக்கும் நந்தி, கீர்த்தியுடன் குலம் காக்கும் இனிய நந்தி, வெற்றி வரும் வாய்ப்பளிக்க உதவும் நந்தி, விதினைத்தான் மாற்றிவிட விளையும் நந்தி, வேந்தன் நகர் நெய்யினிலே குளிக்கும் நந்தி, பெரிய நந்தி. நந்தி, கும்பிட்ட பக்த துயர் முடிக்கும் நந்தி, குடம் குடமாய் அபிஷேகம் பார்த்த நந்தி, பொன் பொருளை வழங்கிடவே வந்த நந்தி, புகழ் குவிக்க எம் இல்லம் வருக நந்தி.
பருத்திக்கடி போட்டியா?
நான் ஆஃப் பண்ணிடலாம்.
என்ன சார்?